இவ்வளவு பெரிய தமிழ் மீனவர்களை சிங்களக்காடையன் நடுக்கடலிலே அடித்து நொறுக்குகின்றான். சும்மா கிடந்த சங்கை ஊதிக்கெடுத்தானாம் ஆண்டி என்பது போல கச்சத்தீவை இந்திய பொல்லாங்கு தேவதை இந்திரா காந்தி எழுதி கொடுக்க போய்த்தானே வந்த வினை இது. சிங்களக்காடையன் நம்மவர்களை அடித்து நொறுக்குவது மட்டுமின்றி அங்கே கொண்டு போய் சிறை வைக்கின்றான், படகுகளையும் பறித்துக் கொள்கின்றான். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் மத்திய அரசு அள்ளி அள்ளி வழங்குகின்றது நிதியை இலங்கைக்கு. உதாரணமாக 2020 45 கோடி ரூபாயை வழங்கியது. இப்படி எத்தனையோ உதவிகள். அதற்குத்தான் நாக்கு நீட்டி கொண்டு வந்தான் மஹிந்த ராஜபக்சே 8/2/2020. அது மட்டுமா, கனிமொழி கோட்டபய ராஜபக்சேயை முன்னால் சந்தித்த விதம் பாருங்கள். பிள்ளைங்கிள்ளி விட்டு தொட்டிலை மாட்டிவிட்டு நல்ல பிள்ளை போல் இருப்பாள் மகராசி என்பது போலவே நடந்து கொண்டார். பல்வரிசை காட்டி சிரித்துவிட்டு பரிசையும் பெற்று வந்தார். அவ்வளவுதான். தமிழக பிரச்சனை பற்றி வாய் திறக்கவே இல்லையே. இப்போது தருவைக்குளம் மீனவர்களை பிடித்து படகுகளை பறித்ததுமன்றி தலையை மொட்டையடித்து விடுகின்றான். இது போலவே ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு மொட்டையடித்துள்ளனர். இது ஜெனிவா ஒப்பந்தத்தை மீறுவது அன்றோ? எனவேதான் சென்னையிலே இன்று இலங்கை தூதரகத்தை முற்றுகையிடுகின்றனர் நம்முடைய மீனவர்கள். இன்று மொட்டை அடிப்பவர்கள் நாளை அம்மணமாக்கிவிட்டால் என்ன ஆகும்? இதையெல்லாம் மத்திய அரசு தட்டி கேட்குமா என்றால், நாய் வாழ்ந்தால் என்ன, பூனை தாலி அறுத்தால் என்ன என்ற பழமொழி போலவே இருமாப்பு கொண்டு இருக்கின்றது மத்திய அரசு தான். அப்படியெனில் மாநில அரசு என்னாயிற்று? கடிதம் எழுதியிருக்கின்றேன் என்பார் ஸ்டாலினார். ஒரே வார்த்தையில் அவ்வளவுதான். தமிழக அரசு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல், உருப்படியான திட்டங்களையும் தீட்டாமல் ஏதோ கூத்து காட்டும் திட்டங்களையே வகுத்து வருகின்றது. சென்னையில் ஃபார்முலா 4 கார் ஓட்டம், அதே சென்னையிலே கலைஞர் நூற்றாண்டு பூங்கா 45 கோடி ரூபாயில் வான் சாகசம், அதிலே 5 பேர் சாவு. இப்படித்தான் முன்னால் கும்பகோணம் மகாமகத்திலே ஜெயலலிதாவும் சசிகலாவும் குளிக்கப் போய் கட்டுக்கடங்காத கூட்டமும் கூடி கூட்ட நெரிசலிலே 30க்கும் மேற்பட்டோர் மாண்டனர். ஆள வந்தாரே, கூத்து காட்டுவதுதான் உங்களுக்கு வேலையோ? மேல்நாட்டு வேடிக்கைகளை எல்லாம் இங்கே கொண்டு வந்து புகுத்துவதோ? ஆனை போடுவது மாதிரி ஆடும் போட நினைத்தால் புட்டம் கிழிந்து போகும், மறந்து விட வேண்டாம்.